அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, புரட்டாசி மாதம் பிறந்துவிட்டது. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு சனிக்கிழமைகளை சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள் செய்வது வழக்கம். தளிகை போட்டு பெருமாளை வணங்குவது வழக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எந்த சனிக்கிழமையில தளிகை போட்டால் மிக சிறப்பாக இருக்கும்? அடுத்ததாக புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை என்ன வழிபாடு செய்யலாம், என்ன பலன், இதைத்தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்து கொண்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நவராத்திரி வரப்போகின்றது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நவராத்திரி பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த வருடம் நவராத்திரி பூஜையோடு சேர்ந்து கூடுதலாக ஒன்பது நாட்களும் திருவிளக்கு பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன, ஒவ்வொரு நாளும் அதற்கு என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இது போன்ற குறிப்புகளை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்கியுள்ளேன். இந்த குழுவிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். இந்த நவராத்திரி குழுவில் ஒன்பது நாட்கள் சிறப்பாக விளக்கு பூஜை எப்படி செய்யணும், பத்தாம் நாள் நிறைவு பூஜை எப்படி செய்யணும் என்பதை உங்களுக்கு வழிகாட்டப்படும். விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் புரட்டாசி மாதம் நமக்கு நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஐந்து சனிக்கிழமை அன்று மகாபரணி நாளாகவும் வருகின்றது. அன்று பெருமாளுக்கு தளிகை போடுவதாக இருந்தால் தாராளமாக தளிகை போட்டு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பனிரெண்டு சனிக்கிழமை அன்று ஏகாதசி திதியும் சேர்ந்து வருகின்ற காரணத்தினால் அன்று தளிகை போடுவதை தவிர்த்தல் நல்லது. அடுத்ததாக ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புரட்டாசி பத்தொன்பது சனிக்கிழமை அற்புதமான நவராத்திரி தினமாகவும் வருகின்றது. இந்த நவராத்திரி வழிபாடுகளை மாலை செய்யக்கூடியவங்க காலை நேரத்தில் நாங்கள் தளிகை போட்டு வழிபாடு செய்ய எங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஐந்தாம் தேதி தளிகை போடலாம். அடுத்தது பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெருமாளுக்கு தளிகை போடலாம். ஆக இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமை வருது. அந்த நான்கு சனிக்கிழமையில முதல் வாரம், மூன்றாவது வாரம், நான்காம் வாரம், இந்த மூன்று சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்கள் தளிகை போட்டு வழிபாடு செய்யலாம். தளிகை எப்படி போடணும் என்பதை நம்ம சேனலில் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கேன்.
அடுத்ததாக புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை மிக சிறப்பாக என்ன வழிபாடு செய்யலாம், என்ன மந்திரம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஐந்து சனிக்கிழமை. நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாடை நீங்கள் செய்வதால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். துன்பங்கள் அத்துணையும் நீங்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த வழிபாடு செய்வதற்கு பெருமாள் படம் இருந்தால் அந்த பெருமாள் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது பெருமாளுடைய சிலை அல்லது லட்சுமி தாயோடைய சிலை எது இருந்தாலும் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லையா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களுக்கு வைத்து கூட இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது தீபம் ஏற்றியாவது இந்த வழிபாட்டை செய்யுங்கள். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்ய உகந்த நேரம் எழுதி கொள்ளுங்கள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ள செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். மிக எளிமையான வழிபாடு தான். இந்த நான்கு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தளிகை போட நல்ல நேரத்தை குறித்து தருகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை தளியல் போட சிறந்த நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சாமி நாங்கள் தளிகை போட்டு வழிபாடு செய்கிறோம், அதே சமயம் நீங்கள் சொல்கிற இந்த எளிமையான பூஜையும் இந்த பூஜையும் சேர்த்து செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். தளிகை போடுறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சனிக்கிழமை தளிகை போட்டால் போதும். ஆனால் நாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பு வழிபாடுகளை செய்வோம். அந்த வகையில் வழிபாட்டையும் செய்யலாம், தளிகை போட்டு வழிபாடு செய்கிறதையும் செய்யலாம். குழப்பிக்கொள்ள வேண்டாம். தளிகை போட நேரம் தனியாக கொடுத்துருக்கேன், இந்த வழிபாடு செய்ய நேரம் தனியாக கொடுத்துருக்கேன். சரி, இந்த வழிபாடு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? இந்த வழிபாட்டிற்கு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகள் அல்லது சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, மிக முக்கியமாக துளசி தீர்த்தம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை துளசி தீர்த்தம் நிச்சயமாக வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் ஆன்மீக பொருட்களுக்கு பெருமாள் சிலை, லட்சுமி தாயார் சிலை, வேறு எந்த சிலைகள் ஆன்மீக பொருட்கள் இருந்தாலும் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பன்னீர் அபிஷேகம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை செய்தால் மங்களம் உண்டாகும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மாவிளக்கு போட வேண்டும் புரட்டாசி முதல் சனிக்கிழமை. மாவிளக்கு என்பது சிறிது பச்சரிசி மாவு, அதோடு அச்சு வெல்லம், எள் சேர்த்து மாவிளக்காக மாவை விளக்காக தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மாவிளக்கு ஏற்றுங்கள். எத்தனை மாவிளக்கு ஏற்றலாம்?
ஒன்று, மூன்று, ஐந்து உங்கள் சூழலுக்கு தகுந்த போல சிறிய அளவு உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அல்லது அக்கம் பக்கம் எத்தனை பேருக்கு கொடுக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவிளக்கு நீங்கள் தயார் பண்ணி நீங்கள் மாவிளக்கு ஏற்றி இந்த முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்யணும். முதல் சனிக்கிழமையோட சூட்சமம் துளசி தீர்த்தம் கண்டிப்பாக வைக்கணும், மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இதுதான் முதல் சனிக்கிழமையின் சூட்சமம். மாவிளக்கு ஏற்றி சுவாமிக்கு தீப தூப ஆராதனைகள் அனைத்தும் காட்டி நெய்வேத்தியங்கள் சிறப்பாக வைத்து சுவாமி படங்கள் அத்துணைக்கும் வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து நான் ஒரு அற்புதமான மந்திரம் சொல்லுகின்றேன். அந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்யுங்கள். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிரபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பெருமாள் உபாசனை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மூல மந்திரம், வேறு எந்த பெருமாளுடைய மந்திரங்கள் நாமாவளிகள் எதுவாக இருந்தாலும் புரட்டாசி முதல் சனிக்கிழமை சொல்லி மிக சிறப்பாக வழிபாடு செய்யுங்கள். இன்னும் ஒரு குறிப்பு, புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்துணை பேரின் ஆரோக்கியம் மேம்படும். எனவே முடிந்தளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அது உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நமது ஆனந்தோலி அன்ன சேவா குழு புரட்டாசி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மகாலயபட்ச காலத்திலையும் புரட்டாசி முழுவதும் நம்ம சிறப்பாக அன்னதானம் பண்றோம். இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக நீங்கள் தாராளமாக பங்களிப்பு தரலாம். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட பயணம் செய்யுங்கள். உங்களுக்கு மிக எளிமையான வகையில் எப்படி வழிபாடுகள் செய்யணும் என்பதை வழிகாட்டப்படும். வருகின்ற மகாலய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யும் ஆத்ம சாந்தி, மோட்ச சாந்தி, தர்ப்பண சாந்தி பூஜை காசியில் நமது அறக்கட்டளை சார்பாக காசி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. விவரங்கள் தெரிந்து கொள்ள முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.